திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. திரு அம்மானை பாடல் எண் நான்கு. வான் வந்த தேவர்களும், ராகம் பூபாளம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். வான் வந்த தேவர்களும் மாலயனோடிந்திரனும் கான் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலையளித்திட்டு ஊன் வந்து உரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதில் தெளிவில் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்காள் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.